This video sponsor by Buymote app. Buymote ஆப்பை பற்றி நீங்கள் தெரிஞ்சிக்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்கை கொடுத்துருக்கேன், மறக்காமல் பாருங்கள். வணக்கம் நண்பர்களே, நீங்கள் வாழ்க்கையில் ஏதேனும் சிரமத்தை சந்தித்து வருகிறீர்களா? சுற்றி உள்ளவர்கள் உங்களை புரிந்து கொள்ளவில்லையா? வாழ்க்கை ஒரு பாரமாக தோன்றுகிறதா? அப்படியானால் இந்த வீடியோ உங்களுக்காகத்தான். ஏனென்றால் சிரமம் எவ்வளவு பெரியதோ அவ்வளவு நீங்கள் ஒரு ஹீரோவாக மாறப்போகிறீர்கள். சிரமங்கள் என்பது வாழ்க்கையின் ஒரு அங்கம். அது பணக்காரனையும் சந்திக்கும், ரோட்டில் தூங்கும் மனிதரையும் சந்திக்கும். ஏதோ ஒரு விதத்தில் ஒவ்வொருவரும் சோதனைகளை சந்திக்கிறார்கள். அதை எப்படி எதிர்கொள்கிறோம் என்பதுதான் வாழ்க்கை. விடை பெறாமல் முயற்சி செய்யும் ஒருவருக்கு தான் வெற்றி உறுதி. அப்துல் கலாம் வாழ்க்கை அனுபவம் குடும்பத்திலிருந்து மிக சாதாரண நிலையில் பிறந்தவர். ஆனால் கனவுகளின் விசுவாசி. படிக்க பல தடைகள் இருந்தாலும் அவர் ஒவ்வொரு தடையையும் தோற்கடித்தார். சிரமம் இவரை ஹீரோவாக்கியது. வாழ்க்கையில் முன்னோக்கி நகருங்கள், பின்வாங்காதீர்கள். தோல்விகளை வரவேற்க வேண்டும். அதிலிருந்து தெரிந்து கொள்ள வேண்டிய பாடம் என்ன என்பதை கற்றுக்கொள்ள வேண்டும். கற்றுக்கொண்டு தோல்விக்கு பதில் கொடுக்க வேண்டும். தோல்வியை வெற்றிக்குள் மாற்றும் சக்தி உங்களுக்குள் உள்ளது. ஒரு சிறிய கிராமம், ஒரு மாணவன் படிப்பதற்காக வெளிச்சமிருந்தும் அவன் குடும்பம் கஷ்டத்திற்காக காலையில் வேலைக்கு சென்று இரவில் மட்டும் படித்து பின் IAS தேர்வை எழுதி வெற்றி பெற்றான். அவன் பெயர் வெறும் பெயரல்ல, அவன் சிரமத்தின் உருவம். அவனது பெற்றோர் பட்ட கஷ்டம் அனைத்தும் தீர்ந்தன. அவர்களுக்கு உணவு வழங்குகிறான், மரியாதை அளிக்கிறான். இது வெறும் கதையல்ல, இது உங்களாலும் முடியும் என்பதற்கான சான்று. உங்களுக்குள் இருக்கும் சக்தியை நீங்கள் உணர வேண்டும். நாம் பிறந்தது தோல்விக்காக இல்லை. நம்மை சோதிக்க வரும் சிரமங்கள் நம்மை ஹீரோவாக்கும் மேடை. அதை நீங்கள் பயன்படுத்த தயாரா? உங்களுக்குள் நீங்களே சொல்லிக் கொள்ளுங்கள், நான் சக்தி வாய்ந்தவன், நான் என்னை நம்புகிறேன். உங்கள் கனவுகளை எழுதி ஒவ்வொரு நாளும் பாருங்கள். குறைந்தது 10 நிமிடமாவது உங்கள் மனதுடன் வார்த்தையாடுங்கள். நண்பர்களே, சிரமம் நம்மை உடைக்கவில்லை, உருவாக்குகிறது. நீங்கள் ஒரு ஹீரோவாக இருக்கிறீர்கள், அதை நம்புங்கள். இன்று முதல் உங்கள் வாழ்க்கையை மாற்றுங்கள். இன்று உங்களால் முடியாதது போல தோன்றும் வாழ்க்கை நாளை மற்றவர்களுக்கு உதாரணமாக இருக்கும். நீங்கள் மனதில் உறுதி செய்து இன்று ஒரு நிமிடம் எடுத்தால் அது உங்கள் வாழ்நாளையே மாற்றும். ஹீரோ என்றால் வெற்றியாளன் அல்ல, ஹீரோ என்றால் தொடர்ந்து போராடுவது. சிரமம் என்பது ஒரு மனிதனின் வாழ்க்கையில் தவிர்க்க முடியாத ஒன்று. சிலருக்கு பணம் இல்லாமல் சிரமம், சிலருக்கு உறவுகள் இல்லாமல் சிரமம்.
சிலருக்கு வாழ்க்கையின் அர்த்தமே தெரியாமல் சிரமம். ஆனால் இந்த சிரமம்தான் நம்மை சிந்திக்க வைக்கிறது, நம்மை வலிமையாக்குகிறது. நாம் அனைவரும் ஒரு தவறான நம்பிக்கை இருக்கிறது, சிரமம் வந்தால் வாழ்க்கை மோசமாகிவிட்டது என்பது போல். உண்மை என்ன? சிரமம் என்பது வாழ்க்கை உங்களை யாராக மாற்றப்போகிறது என்ற சோதனை. நீங்கள் தளரும்போது அல்ல, நீங்கள் தாங்கும்போதுதான் உங்கள் உள்ளே இருக்கும் ஹீரோ பிறக்கிறான். வெற்றி பெற்ற ஒவ்வொருவரும் முன்னால் தோல்வியுற்றவர்கள்தான். கண்ணீர் வரும்போது தான் உள்ளம் வலிமை பெறுகிறது. வாழ்க்கையில் தாங்க முடியாத நேரத்தில்தான் மாற்றம் ஆரம்பிக்கிறது. அழுகை முடிவல்ல, அது மாற்றத்தின் ஆரம்பம். நீங்கள் யாராக பிறந்தீர்கள் என்பது முக்கியமில்லை, நீங்கள் எப்படி போராடுகிறீர்கள் என்பதே முக்கியம். ஒரு நாளைக்கு ஒரு நேரம் நீங்கள் உங்களது கனவுக்கு பக்கமாக நடக்கும்போது ஒரு நாள் அந்த கனவே உங்கள் வாழ்க்கையாக மாறும். ஏன் எனக்கு மட்டும் இப்படி நடக்கிறது? எப்பொழுதுதான் இந்த சிரமம் முடியும்? சிரமங்களை எப்படி சமாளிப்பது? அதையும் எப்படி நம்மோடு வாழ வைப்பது என்பதுதான் வாழ்க்கை. சிரமங்களை சந்தியுங்கள், நீங்கள் ஹீரோவாக மாறுங்கள்.